நம்ம தேன் எடுக்கிறவங்க ஒரு பார்ட்டிக்கு பெரம்பலூருங்க, தீன் சூப்பர் மார்க்கெட்டுங்க. தீன் சூப்பர் மார்க்கெட் அவங்களுக்கு தேன் எடுக்கிறாங்க. அவங்க மார்க்கெட் வச்சுருக்காங்க, நிறைய தேன் வச்சுருப்பாங்க. இந்த தேன் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம நேரடியாக எடுத்து அனுப்புகிறோங்க. அடையெல்லாம் எப்படி சீல் பண்ணிக்கிட்டு பாருங்கள். நல்லா சீல்டு கனி, இது வந்து நல்லா சீல்டு கனி, நல்லா தேன் வச்சுருக்குங்க. நம்ம சீல்டு கனி தான் வந்து தேன் எடுப்போங்க. சீல்டு பண்ணுற தருணத்தில் தேன் எடுத்தோம்னாக்கா நம்மளுக்கு தேன் வந்து கெட்டியாக இருக்குங்க. தேன் ஊற்றும்போது பார்த்திங்கன்னா மடிஞ்சு விழுவுங்க. நல்லா தேன் இருக்குது. தேன் எடுக்கிற மிஷினுங்க. உள்ளே வந்து க்ளீனாக இருக்குது. உள்ளே பார்த்துக்கலாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாங்க. இதில் போட்டு சுற்றினோம்னாக்கா நம்மளுக்கு தேன் வந்துடுங்க. அது பார்த்திங்கன்னா அந்த மெழுகு மூடி போட்டு தேனீக்களே வந்து ப்ராசஸ் பண்ணி மெழுகு மூடி போட்டிருக்கோம். அந்த மெழுகு மூடி நம்ம லைட்டாக எடுத்து விடணுங்க. எடுத்து விட்டோம்னா தான் தேன் வருங்க. இல்லைன்னா அது வந்து தேன் வராது. இவங்க வந்து அரை கிலோ கேட்டிருக்காங்க. இப்படி சுற்றும்போது பார்த்திங்கன்னா சைடில் அடிச்சுட்டு வந்துடுங்க. அடையை வந்து மறுபடியும் எடுத்து திருப்பி போட்டு சுற்றணுங்க. ஏன்னா ஒரு சைடு தான் வருங்க, இன்னொரு சைடு வராது. அதனால் வந்து திருப்பி போட்டோம்னாக்கா நம்மளுக்கு வந்து தேன் வந்துடுங்க. இந்த மாதிரி நம்ம சுற்றி எடுக்கணுங்க. ரெண்டு அடை பத்தாது நினைக்கணும், ரெண்டு அடை அறுத்துக்குங்க. இந்த மாதிரி நம்ம கவரில் போட்டு வச்சுருங்க. கவரில் போட்டு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு தேன் வந்து அடை வந்து கெடாமல் இருக்குங்க. ம் மறுபடியும் ரெண்டு அடை போடணும். ஒரு அடை போட்டாலும் அளவாக இருக்குங்க. இன்னும் ரெண்டு அடை போட்டோம்னா நல்லா இதெல்லாம் நல்லா வெள்ளஞ்ச அடை பாருங்கள். இது வந்து நல்லா எண்பது பெர்சன்டேஜ் வந்து சீல்டு பண்ண தேனுங்க. தேனீக்களை வந்து ப்ராசஸ் பண்ணி வாட்டர் மாய்ச்சரையெல்லாம் குறைச்சி நம்மளுக்கு வச்சுருக்குங்க. தேன் வந்து இது வந்து கெட்டியாக இருக்குங்க. டேஸ்ட் வந்து நல்லா இருக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது பாருங்கள். இந்த அடை பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் வந்து நல்லா தேன் கிடைக்கிற ஏரியாவில் முருங்கைப்பூ எள்ளுப்பூ இருக்கிற வச்சு வச்சு எடுத்ததுங்க. அந்த மாதிரி தேன் வரத்து அதிகமாக இருக்கிற இடத்துல தான் இந்த மாதிரி நல்லா சீல் பண்ணுங்கள். தேன் வரத்து இல்லை அப்படிங்கிற போது நம்மளுக்கு அங்கங்கே ஒன்று ரெண்டு சீல் பண்ணுங்க. நம்ம எல்லாமே பார்த்திங்கன்னா முருங்கைத்தோப்பில் தான் அதிகமாக பெட்டிகளை வச்சு தேன் எடுக்கிறோங்க. எப்படி விழுகுதுன்னு பாருங்கள், மடிஞ்சு விழுகுதுன்னு பாருங்கள். தேன் வந்து எப்படி மடிஞ்சு விழுகுதுன்னு பாருங்கள். ராகனி வரை இந்த மாதிரி கெட்டியான தேன் வந்து நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. இதை வந்து நம்ம வந்து பெட்டியை வந்து அதுக்கு தகுந்த மாதிரி டிசைன் பண்ணி நம்ம வந்து நல்லா முதிரை விட்டு தான் தேன் எடுக்கிறோங்க. அதனால் வந்து நம்மளுக்கு தேன் வந்து நல்லா இருக்கும். இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் ஆட்டுறோம் அப்படின்னு வச்சுங்க. தேங்காய் வந்து நல்லா முதிர்ந்த தேங்காய் கொப்பரை தேங்காயை போட்டு எண்ணெய் ஆட்டினா தே எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா இருக்குங்க. நம்ம நாளைக்கு சிக்கு வாசம் வராமல் இருக்குது. அதே கான்செப்ட் தான். நம்ம வந்து கொஞ்சம் பிஞ்சு காயை போட்டு எண்ணெய் ஆட்டணும் அப்படின்னாக்க எண்ணெய் வந்து ரொம்ப தண்ணி மாதிரி இருக்குங்க. அப்புறம் சிக்கு வாசம் வந்துடும். அதே கான்செப்ட். இது வந்து தேன் வந்து நல்லா முதிரை வரைக்கும் விடணுங்க.
இந்த மாதிரி தேன் வேணுங்கிற பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிங்கன்னா ஒரே வீடியோவை எடுத்து அனுப்பிடுவாங்க. இப்போ வந்து இது வந்து அதிகமாக நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. ஒரு நாளைக்கு வந்து நம்ம நூறு கிலோ எடுத்து கொடுக்கலாங்க. அந்தளவுக்கு நம்ம வந்து பெட்டியினுடைய எண்ணிக்கை அதிகம் பண்ணி நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்குறோங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எடுத்து கொடுக்குறதுக்கு எட்டு நபர்கள் வந்து ஒரு வருட உழைப்புங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மெத்தேடை கண்டுபிடிச்சி நம்ம கொண்டு வந்திருக்கிறோங்க. இது வந்து நம்ம வந்து ஒரு கிலோ தேன் எட்நூற்றம்பது ரூபாய்னு எடுத்து கொடுக்குறோங்க. நீங்கள் இந்த மாதிரி தேனீ வளர்ப்பாளர்கள் வந்து தேன் எடுத்து கொடுத்தாங்கன்னா ஆயிரரூவா வேணாலும் கொடுத்து எடுக்கலாங்க. இதில் வந்து எந்த ஒரு கலப்படம் பண்ண முடியாது. நீங்கள் லோக்கலில் இருந்தாங்கன்னா தேனீ வளர்ப்பாளர்கள் இருந்தாலும் அவங்ககிட்ட எடுத்து அனுப்பிக்கல வாங்கிக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து அறுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த மெழுகு உடஞ்சி வருங்க. அடையினுடைய மெழுகு வந்து உடஞ்சி வரும் அப்படிங்கிறனால அதை வந்து நம்ம இந்த மாதிரி மாவு சலை அகலமான சலடையாக இருக்கணும். அப்போ தான் வந்து குயிக்காக வடிஞ்சு வருங்க. சின்ன சலடையாக இருந்ததுன்னா குயிக்காக வடியாது. அப்படிங்கிறக்காக நம்ம வந்து உள்ளே அகலமான சலடையை வச்சு இந்த மாதிரி பாத்திரம் வச்சு நம்ம எடுத்துக்கிறோங்க. சின்ன ஏரியா கம்மியாக இருந்ததுன்னா வடிகிறதுக்கு வந்து ரொம்ப இது இருக்குங்க. நம்ம வந்து தேன் அடையும் கொடுக்குறோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தேன் அடைங்க, பெரிய அடைங்க, சின்ன தேன் அடை, அப்புறமா மூங்கில் குருத்து, தேன் நெல்லி, குல்கந்து இது எல்லாமே நம்ம போட்டுக்கிறோங்க. அவங்க பண்ணுறதை நம்ம பார்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ வந்து நூறு கிலோ போட்டிருக்கிறோங்க. நூறு கிலோ வந்து தேன் நெல்லி நம்ம இதில் போட்டிருக்கிறோங்க. அவங்க பாட்டில் எடுத்து ஊற்ற வரைக்கும் நம்ம இதை பார்க்கலாங்க. தேன் நெல்லி பார்த்திங்கன்னா வந்து விவசாயிகிட்ட வந்து நேரடியாக நம்ம வாங்கி கொடுக்குறோங்க. என்ன ஆம்பளை வந்திங்கன்னா ஆவரேஜாக எடுத்தோம்னாக்கா நம்மளுக்கு வந்து இந்த கம்மி விலைக்கு எடுக்கலாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய தேன் நெல்லி பாருங்க. இதெல்லாம் பெரிய தேன் நெல்லிங்க. இது வந்து இப்போ வந்து லாட்டில் போட்டுருக்குறோங்க. பாட்டில் ஊற்றுறோம் பார்க்கலாங்க. அவங்க வந்து இப்போ சேம்பிள் அரை கிலோ கேட்டிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு பாட்டில் நிறைய ஊற்றிடுவோங்க நம்ம. இந்த மாதிரி நம்மக்கிட்ட தயாரிப்புகள் வந்து நிறைய தயாரிப்புகள் இருக்குங்க. நம்ம வந்து வேணுங்கிறவங்க பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாங்க. இப்போ போட்டிருக்கிற தேன் நெல்லி பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நம்ம வந்து பெரிய பெரிய தேன் நெல்லி தேடி பிடிச்சி நம்ம வந்து பெரிய நெல்லியை பார்த்து வாங்கியிருக்கிறோங்க. நிறைய ஊற்றிடுவோங்க. பாட்டில் நிறைய நம்ம ஊற்றிடுவோம். கொஞ்சம் கேப் விட்ருவோம், அவ்வளோதாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஐநூற்றி நாற்பத்தி ஆறு கிராம் வந்துருச்சுங்க. இருபது கிராம் வந்து நம்ம எச்சத்தை ஊற்றுவோமுங்க. மூடி போட்டாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதில் மேலே என்ன தேனும் ராகணின்னு எழுதிடுவோங்க. என்ன ரெண்டு மூணு ஐட்டம் வாங்குறாங்க அப்படிங்கிறனால எது எடுத்தது அப்படிங்கிறனால அவங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறனால மேலே வந்து ராகணின்னு எழுதிடுவோம். அதை பார்த்துக்கலாங்க. அவங்க மறுபடியும் தேன் அடையும் வாங்குறாங்களா? இப்போ அவங்க வந்து தேன் அடையும் வாங்குறாங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ப்ராடக்ட் வந்து நம்மக்கிட்ட நிறைய இருக்குங்க. நம்ம எல்லாமே நீங்கள் யூடியூப் பாருங்கள், ஃபேஸ்புக்கில் பாருங்கள், பார்த்துட்டு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு போடுங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி தெளிவாக விவரம் கேட்டுக்கலாங்க. நம்ம வந்து ஒன்லி வாட்ஸ்அப் மட்டும்தான் பண்ணணும், ஃபோன் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல. நீங்கள் வந்து சந்தேகமாக இருந்ததுன்னா ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து காலையில் ஒம்பது மணிலேருந்து ஈவினிங் ஒம்பது மணி வரைக்கும் நீங்கள் கூப்பிட்டு கேட்டுக்கலாங்க.
நம்ம தொழிலே பண்ணுறதுக்கு வந்தாச்சு, வாட்ஸ்அப் மட்டும்தான்னு சொல்லிவிட்டு நம்ம வந்து அதில் பதில் சொல்கிறதுக்கெல்லாம் நம்ம டைம் வந்து ரொம்ப நேரம் ஆகுங்க. அதனால் வந்து நேரடியாக நம்ம ஃபோனும் பேசிக்கிறோங்க. ரெண்டு நம்பரில் நீங்கள் வந்து கூப்பிட்டு, ஒரு இன்னும் பிஸியாக இருந்தாலும் இன்னொரு நம்பரில் கூப்பிட்டு நீங்கள் வந்து ஃபோன் பேசி சந்தேகத்தை கேட்டுட்டு நீங்கள் வந்து ஆர்டர் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து வீடியோ வந்து தேன் எடுத்து கொடுக்குறாங்க. நம்ம வந்து இதை வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக இதே மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. வருங்காலத்தில் எல்லா தேனீ வளர்ப்பாளரும் இந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் தேன் விற்க முடியுங்க. என்ன பாட்டிலில் அடைக்கப்பட்ட தேனை நம்பியே வாங்க முடியாத அளவுக்கு இன்றைக்கி சைனா செயற்கை தேன் வந்துருச்சுங்க. அந்த தேன் பார்த்திங்கன்னா லேப் டெஸ்ட் பண்ணால் எல்லாமே பாஸ் ஆகுது. அதுக்கு தகுந்த மாதிரிங்க அந்த டெக்னிக்கை கண்டுபிடிச்சி போதுமான சரியான அளவில் வந்து ரேஷியோவில் அவன் கலந்து நம்மளுக்கு பண்ணி கொடுத்துட்றாங்க. அப்புறம் இவங்களுக்கு கொடுத்த சாம்பிள் பாட்டில் ஒன்று வச்சுக்கோங்க. பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இது ஒரு வருஷத்துக்கு இந்த சாம்பிள் இருக்குங்க. ஒரு சில வாடிக்கையாளர் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த இது ஊற போடுவாங்கங்க, நெல்லிக்காய் ஊற போடுவாங்க, பிஞ்சு நெல்லிக்காய் ஊற போடுவாங்க. அதை வந்து நெல்லிக்காய் செய்முறை எப்படின்னு தெரியாமல் வந்து அந்த மாதிரி பண்ணிடுறாங்க. இஞ்சி ஊற போடுவாங்க, நெல்லிக்காய் வந்து பச்சையாக போடுவாங்க, இஞ்சியும் பச்சையாக போட்டு ஊற வச்சுருவாங்க. தேன் புளிச்சு போக நீர்த்து போக அப்புறம் தேன் கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. அவங்க வந்து சரியான செய்முறை தெரியாதனால அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறாங்க. அதனால் நம்ம வந்து ஒரு சாம்பிள் வந்து வச்சுக்கிறோங்க. நம்மக்கிட்ட வந்து ஒரு வருஷத்துக்கு இருக்குங்க. அவருக்கு லேபிள் ஒட்டியாச்சுங்க. லேபிள் ஒட்டிட்டு நம்ம வந்து மேலே மார்க் பண்ணிடுவோங்க. நாலு பக்கம் மார்க் பண்ணிடுவோம். அந்த பார்சலை வந்து மாற்ற முடியாதுங்க. இதே பார்சல் உங்கள் பார்சலை நீங்கள் இதே மாதிரி வீடியோவில் பார்த்துக்கல, இதே மாதிரி பார்சல் வருதா இல்லை வந்து மேலே வந்து மறுபடியும் மார்க் பண்ணுறதுக்கு இல்லாமல் டேப் ஒட்டிடுவோங்க. ஒயிட் கலர் டேப் ஒட்டிடுவோம். அதனால் வந்து எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஓகே, அவ்வளோதாங்க. பாருங்கள், இந்த மாதிரி அவங்களுக்கு வேலை முடிஞ்சுது. தேன் நிலையம் இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சைஸுங்க, எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள். இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது கிலோ போட்டிருக்குறேங்க. ஒரே லாட் வந்து நூற்றம்பது கிலோ பெரிய சைஸு தேன் நெல்லி போட்டிருக்கிறோம். தேவை இருக்கிறவங்க ஆர்டர் போட்டு உடனே வாங்கிக்கிங்க. அடுத்த லாட் வந்து இந்த மாதிரி கிடக்கிறதுக்கு வந்து ரொம்ப வாய்ப்பு கம்மி.